ஓம் சரவணபவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா துணை. முருகப்பெருமானோட அருளோட இன்னைக்கு நாம இந்த பதிவுல கந்தர் அனுபூதி அப்படிங்கிற பாடல்களை பத்தியும் இதற்கான வரலாறு மற்றும் இந்த நூலை படிக்கிறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள், பயன்கள் இவற்றையும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். கந்தர் அனுபூதியை தினமும் பாராயணம் செய்தால் அளப்பரிய பலன்கள் கிடைக்கும். அதுவும் இந்த நூலை பத்தின வரலாறு என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இதை எழுதினவர் எப்படி எழுதினார், முருகப்பெருமானின் அருள் அவருக்கு பரிபூர்ணமா கிடைச்சி எப்படி இந்த நூலை நமக்கு வழங்கினார் அப்படிங்கிறத பார்க்கலாம். முருகப்பெருமான போற்றி பாடப்பட்ட நூல்கள்ல மிகவும் புகழ் பெற்றதும் சக்தி வாய்ந்ததுமா சொல்லப்படுற நூல்கள் பார்த்தா கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், அதோட கூட சேர்த்து பார்த்தா இந்த நூல், அதாவது அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட பாடல்கள் முருகனை வந்துட்டு நேர்ல கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய சக்தி படைத்தது. அப்படிப்பட்ட அற்புதமான ஆற்றல்கள் நிறைந்த நூல்தான் கந்தர் அனுபூதி. கந்தர் அனுபூதியை நாம தினமும் பாராயணம் செஞ்சா முருகனோட அருள் பரிபூர்ணமா கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அது மட்டும் இல்லாம நமக்கு செல்வமும் பெருகும். எப்படி பெருகும்? வருமானம் வருவதற்கான வழிகளை இந்த நூலை படிப்பதன் மூலமாக முருகப்பெருமான் பலப்படுத்துவார் அப்படிங்கிறதும் நம்பிக்கை தான். முருகப்பெருமானினுடைய உருவம், அவருடைய படை போன்றவற்றை போற்றி பாடக்கூடிய பாடல்கள் நிறைந்ததுதான் இந்த பாடல் தொகுப்பு. முருகப்பெருமானே குருவா வந்து தனக்கு ஞானத்தை அளிக்கணும் அப்படிங்கிறது போல முருகப்பெருமானை நோக்கி அருணகிரிநாதர் வேண்டி வணங்கி அவரால் இயற்றப்பட்ட மிகவும் அற்புதமான படைப்பு தான் இந்த கந்தர் அனுபூதி. முருகப்பெருமானை போற்றி பாடப்பட்ட நூல்களில் இந்த கந்தர் அனுபூதி அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட நூல். அதாவது இதுல மொத்தம் 51 பாடல்கள் கொண்டதாக அமைந்திருக்கிறது. அனுமதி அப்படிங்கிற சொல்ல பிரிச்சா அனு பிளஸ் பூதி என பிரிக்கலாம். அதுல அணு அப்படிங்கிறது அனுபவத்தையும் பூதி அப்படிங்கிறது நம்மளுடைய புத்தியையும் குறிக்கும். அறிவை பூரிக்க வைக்கிறதே அனுபூதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாடல்களை பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடினது போலவே பாடினார். ஆனா இந்த கந்தர் அனுபூதிக்கு இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னா, அருணகிரிநாதர் கிளியினுடைய ரூபத்தை எடுத்து, அதாவது கிளியினுடைய உடலில் இருந்து பாடியதாகவும் கூறப்படுகிறது. முருகப்பெருமானோட அருள் இருந்தா அருணகிரிநாதர் அருணகிரிநாதராகவும் அருளினார். கிளியின் ரூபத்தில் இருந்தும் இந்த கந்தர் அனுபூதியை நமக்கு வாரி வழங்கியுள்ளார். முருகப்பெருமானால் அருணகிரிநாதர் ஒரு கருவியா எடுத்துக்கொள்ளப்பட்டார். இந்த கந்தர் அனுபூதி முருகப்பெருமானாலேயே பக்தர்களாகிய நமக்கு அருளப்பட்ட அற்புதமான நூல். இந்த கந்தர் அனுபூதி பார்த்தீங்கன்னா, ஆடும் பரிவேல் அணிசேவலென பாடும் பணியே பணியா அருள்வாய் தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனி யானை சகோதரனே அப்படின்னு சொல்லி முதல் நூல்ல ஆரம்பிக்கும். முதல்ல பாத்தீங்கன்னா இந்த நூலை அருணகிரிநாதர் நெஞ்சக்கண கல்லு நெகிழ்ந்து உருகத் தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சற் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவோம் அப்படின்னு சொல்லி கந்த கடவுளுடைய சகோதரரான விநாயக பெருமானை பணிந்து வணங்கி முருகனோட அருளோட நமக்கு அருளியது. இந்த கந்தர் அனுபூதிய நாம தொடர்ந்து ஒரு ஒரு நூலா அடுத்தடுத்த பதிவுல பார்க்கலாம். இந்த கந்தர் அனுபூதியினுடைய சிறப்புகள் அளப்பரியது. இந்த நூலை நாம புரிஞ்சு படிக்கும் போது நமக்கு எல்லா நலன்களும் வளங்களும் ஒரு சேர கிடைக்கும் அப்படிங்கிறது சர்வ நிச்சயம். கந்தர் அனுபூதிய முடிஞ்சா ஒரு ஒரு நூலா ஒரு ஒரு நாளுக்கு படிக்க முயற்சி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஆடியோல இருக்கக்கூடிய விஷயங்களையும் நாம கேட்டு அதன் மூலமாகவும் முருகனுடைய அருளை பரிபூரணமாக பெறலாம். அடுத்த அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.